வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகம் வந்து மாநகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் செயல்பட்டு வருது. இந்த அலுவலகத்தில் தான் காலியாக உள்ள பணியிடத்தினை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த பணியிடத்திற்கு வந்து கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு எழுத வேண்டியதில்லை, எந்தவித ஃபீஸும் கட்ட வேண்டியதில்லை. டைரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வயது பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டத்தினர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், யாரெல்லாம் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விலாசம் என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது நகர்ப்புற வாழ்வாதார மையம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்க திட்டத்தின் கீழே வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகம் செயல்பட்டு வருது. இந்த அலுவலகத்தில் வந்து திருநெல்வேலி மாநகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் காலியாக உள்ள சமுதாய அமைப்பாளர், அதாவது வெளி ஆதார முறையில் வந்து தற்காலிகமாக சமுதாய அமைப்பாளராக பணிபுரிவதற்கு ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் இளங்கலை பட்டப்படிப்பு, ஏதாவது ஒரு பிஎஸ்சி, பிஏ இந்த மாதிரி பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2024 தேதியின்படி 35 வயதுக்கு உட்பட்ட இருசக்கர வாகனம், டூ வீலர் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள், தகுதி வாய்ந்த பெண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சம்பளம் அந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுக்கல. உங்களுக்கு ஏதாவது இந்த வேலை வாய்ப்பு பற்றி டவுட் இருந்தால் தொலைபேசி எண், மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தோட இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனை, இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 10/10/2024 அன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அதுக்கு லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே அனுப்பணும் அப்படின்னா மேலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், மாவட்ட பூமாலை வணிக வளாகம், திருநெல்வேலி, புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம்.
இதுதான் அதிகாரப்பூர்வ விண்ணப்ப படிவம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை மட்டும்தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். நீங்களாக டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், திருநெல்வேலி மாவட்டம். பதவியின் பெயர் வந்து சமுதாய அமைப்பாளர், அவங்களே குறிப்பிட்டாங்க. எந்த அமைப்பு நீங்கள் குறிப்பிடுங்க. மாநகராட்சி, பேரூராட்சியில். விண்ணப்பதாரர் பெயர், உங்கள் பேர், தந்தை பெயர். பெண்களாக இருந்தால் பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது கணவர் பெயர் நோட் பண்ணுங்கள். இங்கே வந்து ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, என்ன மதத்தை சேர்ந்தவங்க, ஜாதி, இனம், வகுப்பு, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, அந்த மாதிரி நீங்கள் குறிப்பிடுங்க. கல்வி தகுதி வந்து சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அனைத்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட், அதாவது சுய ஒப்பமிட்டு மட்டும்தான் நீங்கள் இணைக்கணும். என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன காலேஜு படிச்சிருக்கீங்க, சான்றிதழோட நம்பர் மற்றும் டேட்டு, என்ன மார்க் வாங்கினீங்க, எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு குறிப்பிடுங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே குறிப்பிடுங்க. மகளிர் குழுவில் வந்து உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தால் மகளிர் குழுவில் வந்து சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்கீங்களா, நிர்வாக பொறுப்பு வந்து வகிப்பீர்களா, ஆம் எனில் ஆம் அப்படின்னு குறிப்பிட்டு அதோட டீட்டெயில், இல்லைன்னா இல்லைன்னு குறிப்பிடுங்க. உறுப்பினராக உள்ள மகளிர் சுய உதவி குழுவின் பெயர் மற்றும் முகவரி, அதோட பேர், அதோட அட்ரஸ். ALF உடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் குறிப்பிடுங்க. ALF உறுப்பினராக உள்ளீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே குறிப்பிடணும். சுய உதவி குழுவில் வந்து அல்லது பகுதி அளவிலான கூட்டமைப்பில் பெற்றுள்ள பணி அனுபவம், அதாவது சுய உதவிக்குழு உறுப்பினர் அல்லது ALF உறுப்பினர் இருப்பதற்கான சம்பந்தப்பட்ட ALF பரிந்துரை கடிதம், அதோட தீர்மான நகல் வந்து இருந்தால் நீங்கள் அதை வந்து இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸு, பணி அனுபவம் வந்து என்ன வந்து வேலை செஞ்சீங்க, எந்த ஆஃபீஸு, பணியோட விவரம், என்ன வேலை செஞ்சீங்க, எத்தனை பீரியடு, எந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து இருப்பிட முகவரி, ஆதாரோட நம்பர், கண்டிப்பாக அனைத்து சர்டிஃபிகேட் காப்பி வந்து இணைக்கணும். அடுத்தது ரேஷன் கார்டோட நம்பர், அதோட details, xerox copy, mobile number. முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னா எந்த அடிப்படையில் கேட்குறீங்க அப்படின்னு குறிப்பிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து இணைக்கணும். அதோட டூ வீலர் லைசன்ஸோட ஜெராக்ஸ் காப்பி இணைக்கணும். எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, எந்த டேட்டு, சைன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.